ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, தூய்மையாக நம்ம ஆகணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், முழு நாளும் நம்ம தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பற்றி பாபா இன்றைக்கி சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பிராமணர்கள் சீரீஸில் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம கேட்போம். பிராமணன் என்றாலே அலங்கரிக்கப்பட்ட தூய அன்னப்பறவைகள். இன்றைக்கி பாப்தாதா நாலாபுறங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த தூய அன்னப்பறவைகளோட சபையை பார்த்துட்ருக்காரு. பாபா பார்க்குறதே இந்த தூய அன்னப்பறவையோட சபையை பார்த்துட்ருக்காரு. ஒவ்வொரு அன்னப்பறவையும் நீங்கள் எல்லாருமே உயர்ந்த ஸ்திதி என்ற ஆசனத்தில் அமர்ந்திருக்கீங்க. ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து அன்னப்பறவைகளின் சபையும் முழு கல்பத்திலையுமே அலௌகிகமானது மற்றும் அது தனிப்பட்டது. இந்த உயர்ந்த ஸ்திதி, உயர்ந்த அந்த நிலையில் இருக்கிறது அப்படின்றது தான் அந்த அன்னப்பறவையோட சபை. இந்த முழு கல்பத்துலேயும் அலௌகிகமாக இருக்குது மற்றும் தனிப்பட்டதாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அன்னப்பறவையும் அவங்க அவங்களோட விசேஷங்களில் மிக அழகாக நீங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷத்தன்மை இருக்கும். விசேஷத்தன்மைகள் தான் உங்களோட சிரேஷ்ட அலங்காரமே. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விசேஷத்தன்மை தான் உங்களோட சிரேஷ்ட அலங்காரம். அந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்ட அன்னப்பறவைகள் எவ்வளவு பிரியமானதாக இருக்குது. இந்த மாதிரி அலங்கரிக்கப்பட்ட அன்னப்பறவைகள் நீங்கள் எவ்வளோ பிரியமானவர்களாக இருக்கீங்க. பாப்தாதா ஒவ்வொருவருடைய விசேஷம் என்ற அலங்காரத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய விசேஷத்தன்மை. ஏன்னா எல்லாருமே அலங்கரிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன்னா பாப்தாதா பிராமண பிறப்பு கொடுத்த உடனே குழந்தை பருவத்திலேயே உங்களுக்கு விசேஷ ஆத்மா பவ. நீங்கள் இந்த பிறப்பு, அதாவது நீங்கள் அப்பாவை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, இவர் தான் எனக்கு அப்பாவாக இருக்கார், பிரம்மா மூலிமா என்னை படைக்கிறாரு, பிரம்மா மூலிமா வளர்க்குறாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பிகே ஆன அந்த நொடியிலேயே உங்களுக்கு விசேஷ ஆத்மா பவ அப்படின்னு வரதானத்தை உங்களுக்கு கிடச்சிருச்சு. நீங்கள் அந்த கால் அடி எடுத்த வச்ச உடனே ஆனால் வரிசை கிரமமாக நீங்கள் இருந்தால் கூட சரி, கடைசி நம்பரில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் விசேஷ ஆத்மாக்கள் தான். பிராமண வாழ்க்கையில் நீங்கள் வருவதுனாலே விசேஷ ஆத்மா ஆகிட்டீங்க. எங்களுக்கு இதெல்லாம் வந்து நாங்கள் இன்னும் சரியாக இல்லைங்க, எங்களுக்கு வந்து இன்னும் நாங்கள் சம்பூர்ண நிலையை அடையலை, நாங்களாம் விசேஷமானவர்களா அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. நீங்கள் பிராமண குடும்பத்தில் கடைசி நம்பராக இருந்தாலும் உலகிலே நீங்கள் வந்து உலகில் உள்ள ஆத்மாக்கள் அவங்கள காட்டிலும் நீங்கள் வந்து விசேஷ ஆத்மான்னு பாடப்பட்டிருக்கு. அதனால் தான் கோடியில் அந்த சிலரிலும் சிலர் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. அதனால் பிராமணர்களின் சபை என்றாலே விசேஷ ஆத்மாக்களின் சபை. நீங்கள் பிராமண சபைக்கு வந்த உடனே நீங்கள் சபையில் வரீங்கனாலே விசேஷ ஆத்மாவின் சபைக்கு வரீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எல்லாருமே விசேஷமானவர்கள் தான். இன்றைக்கி முரளியில் பாபா சொல்கிறது என்னென்னா, 20/6/2025 பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தையோட அன்பை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதல்ல வந்து தூய்மையாக இருக்கணும். உங்களோட வாழ்க்கை வந்து தூய்மையாக நீங்கள் மாற்றிக்கணும். ஆத்ம அபிமானியாக ஆகி ஆத்ம உணர்வுடையவராக நீங்கள் இருக்கணும். பாபாவை நினைக்க போகிறீங்க அப்படின்னாலே நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி ஆத்ம அபிமானி நிலையில் இருக்கிறோமான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். அப்போ தான் தந்தையோட அன்பை வந்து அனுபவம் செய்ய முடியும். அப்புறம் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, தந்தையிடமிருந்து நம்ம வந்து சொர்க்கத்தின் ஆஸ்தியை இப்போ பெற்றுட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த குஷியிலேயே நீங்கள் இருக்கணும். அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அப்படியே நினச்சிக்கிட்டு அப்போது ஆத்மான்னு உணர்ந்து அதுக்கப்புறம் நினைக்கிறீங்க, அன்பை அனுபவம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் நான் அப்பா கிட்டேருந்து ஆஸ்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், சொர்க்கத்தின் ஆஸ்தி எனக்கு கிடச்சிட்ருக்கு அப்பா கிட்டேருந்து அப்படின்னு அனுபவம் பண்ணி அந்த குஷிலேயே இருக்கணும். அப்போ தான் இந்த குஷி அதிகமாக இருக்க இருக்க தான் அப்பாவோட நினைவும் நமக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை ஏதாவது ஒன்று நம்ம இதை பண்ணலையே அதை பண்ணலையே ஏதாவது ஒரு சோகமான விஷயம் ஏதாவது ஒன்று வந்தாலும் அவ்வளோதான், நினைவு வந்து கட்டாயிடும். அதனால் நீங்கள் எப்பயுமே நினைவில் இருக்கணும், குஷியிலேயே இருக்கணும். கேள்வி வந்து, இந்த சங்கம் யுகத்தில் நீங்கள் பிராமணனிலிருந்து ஃபரிஸ்தா ஆவதற்காக எந்த ஒரு மறைமுகமான உழைப்பு செய்கிறீங்க?
பாபா சொல்கிறாங்க, பிராமணர்களாகிய நீங்கள் வந்து தூய்மை ஆவதற்காக மறைமுகமான உழைப்பு முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. அதற்கு ரொம்ப மறைமுகமான முயற்சி வந்து செய்ய வேண்டி இருக்குது. பிரம்மாவோட குழந்தைகளாகிய நீங்கள் வந்து சங்கம யுகத்தில் வந்து சகோதர சகோதரிகள் ஆவீர்கள். அதாவது நீங்கள் பிரம்மாவோட குழந்தைகளாக நீங்கள் இருக்கீங்க. இந்த சங்கம யுகத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து சகோதர சகோதரிகள். சகோதர சகோதரிகள் இடையே அசுத்தமான பார்வை வந்து இருக்கவே முடியாது. நீங்கள் வந்து கல்யாணம் ஆகி வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, சேர்ந்தே வசிக்கும்போது கூட நீங்கள் உங்களை வந்து பிகேன்னு தான் நீங்கள் உணரணும். அதாவது அவர் வந்து இந்த பிகே லைஃப்பில் இல்லைனாலும் நீங்கள் வந்து என்னோட சகோதர ஆத்மான்ற அந்த நிலையில் நீங்கள் இருக்கணும். ஏன்னா இந்த நினைவுனால் மட்டும்தான் நீங்கள் முழுமையாக தூய்மையானீங்க. அப்படின்னா தான் அந்த மாதிரி தூய்மையாக ஆகும் போது தான் ஃபரிஸ்தாவே நீங்கள் ஆக முடியும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆத்மானு உணருங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் இதை கேட்கணும். ஆத்மானு நல்லா உணர்ந்துட்டு அதுக்கப்புறம்தான் இதை கேட்கணும். பாபாவோட நினைவில் இருக்கும் போதும் அப்படி உணர்ந்துட்டு தான் பாபாவை நினைக்கணும். இந்த ரகசியத்தை வந்து குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் இதை நல்லா அனுபவம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் நீங்கள் இதை சொல்லிக் கொடுங்க. ஆத்ம உணர்வுடையவராகி அமர்ந்தீங்கன்னா தான் தந்தையோட அன்பும் உங்களுக்கு இருக்கும். தந்தை மேலே அன்பு உங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னா தேக உணர்வில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். பாபா வந்து நமக்கு ராஜயோகம் இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. ராஜயோகம்னாலே இதுதான். ஆத்மான நல்லா உணர்ந்து அதுக்கப்புறம் பாபாவை நினைவு செய்யும் போது அந்த அன்பு வந்து நம்ம அனுபவம் செய்யணும். இதுதான் ராஜயோகம். பாபாவிடமிருந்து நமக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி இப்போ நம்ம எடுத்துட்ருக்குறோம். இந்த நினைவுலேயே முழு நாளும் நீங்கள் இருக்கணும். நம்ம எதுக்காக பாபாவை நினைவு பண்ணுறோம் அப்படின்னா, சொர்க்கத்தின் ஆஸ்தியை நம்ம எடுக்கிறதுக்காக நினைவு பண்ணுறோம். சொர்க்கத்தின் ஆஸ்தியை நம்ம கிடச்சிட்ருக்கு அப்படின்னு அந்த குஷியிலேயே இருக்கணும். முழு நாளும் நீங்கள் அந்த குஷி வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இதை அடிக்கடி நீங்கள் மறந்துறீங்க. அப்போ தான் அந்த குஷியின் பிரகாசம் கூட மங்கிடுது உங்களுக்குள்ள. அதனால் பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராகி நீங்கள் அமருங்க அப்படின்னு பாபா வந்து எச்சரிக்கிறாரு. தன்னை ஆத்மான்னு உணராமல் நீங்கள் அப்படியே நினைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் மாயா தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், வீணான எண்ணங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த சக்தியும் உங்களுக்கு கிடைக்காம போகும். இப்போ ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவோட உண்மையான சந்திப்பு நடந்துகிட்ருக்கு. இதை தான் வந்து மேலா அப்படின்னு கொண்டாடுறாங்க. இப்போ உண்மையான மேலா இப்போ உங்களுக்கு தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் தான் உண்மையாகவே சிவ பாபாவை சந்திக்கிறீங்க. அவங்க பக்தியில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்தூலமாக வந்து சந்திக்கிறாங்க. அந்த தண்ணியை வந்து மேலால் போய் அந்த தண்ணியை வந்து என்ன சொல்கிறது, குளிச்சுட்டு வர்றது, இதுதான் வந்து சந்திப்பு. இதனால் பாவம் போயிடும்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் ஆத்மாவாகிய நீங்கள் தான் வந்து பரமாத்மாவோட இந்த சந்திப்பு வந்து சந்திக்கிறீங்க, புத்தியால் சந்திக்கிறீங்க. அந்த பாவம் எப்போ போகுதுன்னா, இந்த ஞானத்தை நீங்கள் முழுமையாக இதை பற்றி நீங்கள் வந்து புரிஞ்சிக்கும் போது தான். இந்த ஞானத்தை நல்லா விசார் சாகர் மந்தனி, இதை நல்லா உங்களோட ஆழமாக நீங்கள் வந்து இந்த ஞானத்தோட ரகசியங்களை நீங்கள் படித்து இந்த ஞானத்தை நீங்கள் கேட்கும் போது உங்கள் மனஸ்திதி, உங்கள் உடல் எல்லாமே சுத்தமாக ஆகுது, தூய்மை ஆகுது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பாபாவை நினைவு பண்ணணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் இந்த தலைப்பை வந்து நீங்கள் உருவாக்கணும். நீங்கள் ஒரு தலைப்பை எடுத்துக்கணும். எல்லாருமே வந்து தலைப்பை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும். ஏதாவது ஒரு தலைப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இருக்காங்க, அப்புறம் தந்தை இருக்கார். இந்த மும்மூர்த்திகள், அதாவது இந்த திருமூர்த்தி படத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த திருமூர்த்தியை பற்றி நல்லா விசார் சாகர் மந்தன் பண்ணணும். அதாவது இந்த பிரம்மா, விஷ்ணு, சங்கர் யார், இவங்களுக்கு மேலே வந்து பரம்பிதா பரமாத்மா இருக்கார், இவங்க தான் வந்து இவங்களை எல்லாத்தையும் படைச்சு எல்லாத்தையும் இந்த காரியங்கள்லாம் பண்ணுறாரு. பிரம்மா வந்து எப்படி வந்து திரும்பவும் கிருஷ்ணர் ஆகுறாரு, கிருஷ்ணர் வந்து இந்த ஞானத்தை சொல்லலை. ஸோ இந்த மாதிரி இப்போது சூட்சும வதனவாசியாக இப்போ பிரம்மா இருக்கார். இதை பற்றிலாம் நல்லா ஒரு டாபிக் வந்து நீங்கள் நல்லா விசார் சாகர் மந்தன் பண்ணி நிறைய பேருக்கு புரிய வைங்க.
இப்போது கண்காட்சிகள் வருது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் புரிய வைக்கலாம். இதை பற்றி எப்படிலாம் நம்ம புரிய வைக்கலான்னு நீங்கள் இதை பற்றி டாபிக் வந்து சேவை செய்யணும். நீங்கள் சேவை செய்ய, ஏன்னா இந்த மாதிரி டாபிக்லாம் வந்து மகாரதி சர்வீசபிள் குழந்தைங்களுக்கு தான் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு இதை நல்லா சேவை செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த ஞானத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க, அப்படியே கேட்டுட்டு இதை படிச்சுட்டு நீங்கள் போகிறது கிடையாது. இதை பற்றி நல்லா சிந்தனை செஞ்சு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். எல்லாருமே வந்து அவங்களோட பதவியை வந்து அடையணும். எல்லாருமே அவங்கவுங்களோட ஆஸ்தியை வந்து பாபா கிட்டேருந்து எடுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து நீங்களும் வந்து மகாரதியாக ஆகணும். உங்களுக்கு அதனால தான் வந்து முன்னேற்றமே ஏற்படும். பாபா சொல்கிறாங்க, இந்த பகவான் எப்படி வந்து இந்த சங்கமயுகத்தில் இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா கலியுகத்தில் வந்து இருக்குது கலியுகம், அப்புறம் சத்தியுகம், இந்த சங்கம யுகம். இந்த சங்கம யுகத்தில் தான் வந்து எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. ஸோ பிரம்மாவை பற்றியும் நீங்கள் சொல்லணும், ப்ளஸ் வந்து நம்ம சிவ பாபா இதை படைக்கிறவரே அவர் தான் இல்லையா? அப்போ அவரை பற்றின நல்லபடியான இந்த சங்கம யுகத்தை பற்றி நீங்கள் சொல்லணும். ஏன்னா இதுக்கு தான் வந்து புருஷோத்தம சங்கம யுகம்னு சொல்லப்படுது. இப்போ 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு மாதம் வந்து சங்கமம் அப்படின்னு வருது, புருஷோத்த சங்கமம்னு சொல்லிட்டு அதை வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் இங்கே தான் நீங்கள் 5000 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சங்கமம் ஏற்படுது. பாண்டவர்கள் மகாபாரத போர் வந்து, மகாபாரத போரில் கூட வந்து இந்த சங்கமத்தில் தான் நடக்குது. அதனால் இந்த சங்கம யுகத்தை பற்றி நல்லபடியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். ஏன்னா இந்த சங்கம யுகத்தில் என்னென்னலாம் நடக்குது, சங்கம யுகத்தில் வந்து கீதையோ, அந்த கீதை உண்மையான கீதையோட அந்த பகவானோட மகா வாக்கியம் வந்து உண்மையாக நடந்துகிட்ருக்கு. அப்புறமேட்டு உண்மையாக சிவ பாபாவோட சந்திப்பு நடக்குது. அப்புறம் மகாபாரத போர் வந்து நடக்குது. இந்த பாண்டவர்கள் கௌரவர்கள்லாம் இருந்தாங்க. இது எல்லாமே இந்த சங்கம யுகத்தில் தான் நடக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாக புரிஞ்சு மற்றவங்களுக்கும் வழிகாட்டியாக நீங்கள் இப்போ இருக்கீங்க. அதனால் இந்த ராவண சம்பிரதாயம், அதாவது ராவண ராஜ்யம் இப்போ முடிவுக்கு வரக்கூடிய டைமும் வந்து இந்த சங்கம யுகத்தில் தான். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் நல்லபடியாக ஆத்மானு உணருங்க, அப்புறமேட்டு நினைவு யாத்திரையில் நீங்கள் இருங்க. ஸ்தூல யாத்திரையெல்லாம் வந்து அவங்க வந்து அதை பண்ணிவிட்டு திரும்பவும் அவங்க வீட்டில் போயிட்டு பதீதம் தான் ஆகுறாங்க. ஆனால் நீங்கள் இந்த யாத்திரையில் நீங்கள் ஒரு தடவை வந்துட்டிங்கன்னா முழுமையான தூய்மையாகி முழு உலகமும் இப்போது இந்த மரண உலகம் வந்து மீண்டும் புதிய சொர்க்கலோகமாக மாறும். அதனால் இந்த யாத்திரை ரொம்ப ரொம்ப மகிமை வாய்ந்தது. அங்கே வந்து சிலைகளை கும்பிட்றாங்க. ஆனால் இங்கே நேரடியாக நீங்கள் பகவானையே வந்து சந்தித்து அவரோட உரையாடல் பண்ணி அவரோட நீங்கள் வந்து நினைவில் இருந்து தூய்மையாகிறீங்க. இதில் வந்து நீங்கள் என்ன அதாவது குழப்பம் அடையக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி டாபிக்லாம் புரிய வைக்கலாம் அப்படின்னா, இந்த பிரம்மா எப்படி வந்து விஷ்ணு ஆகுறாரு, இந்த பிரம்மாவோட நாபியிலேருந்து இந்த அப்படியே இந்த இந்த விஷ்ணுவோட நாபியிலேருந்து அப்படியே பிரம்மா வராரு, அந்த பிரம்மா வந்து தாமரை மலரில் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் உண்மையாக என்ன, எப்படி அந்த மாதிரி ஆகுறாரு? ஏன்னா அவர் பிரம்மாலேருந்து விஷ்ணு ஆகிறதுன்றது ஒரு நொடி தான். அதை புரிஞ்சுக்கிட்டாரு, ஒரு நொடியில் புரிஞ்சுக்கிட்டு அது வந்து சீக்கிரமாக நடக்குது, ஒரே ஒரே இந்த சங்கமயுகத்தில் நடந்துடுது. ஆனால் விஷ்ணுவிலேருந்து பிரம்மா ஆகிறதுன்றது அதுக்கு 84 பிறவிகள் தேவைப்படுது. அதுக்கு பல பிறவிகள், பல அந்த 5000 வருட காலம். அதனால தான் விஷ்ணு படுத்திருக்கிற மாதிரியும் அந்த பிரம்மா வந்து அந்த மாதிரி தாமரை மலரில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை பற்றி மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும். இது வந்து விகார உலகம். இந்த உலகம் வந்து இப்போது வைஸ்யஸாக இருக்குது, ரொம்ப ரொம்ப விகாரியாக இருக்குது. ஆனால் வைஸ்லெஸ் புது உலகம் இப்போ நிர்விகாரி உலகம் வரணும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஞானம் யோகத்தை வந்து முழுமையாக ஈடுபடணும். ஞானத்தை வந்து தினமும் வந்து நீங்கள் கேட்கணும், படிக்கணும். இதை பற்றி விசார் சாகர் மந்தன் பண்ணணும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு படத்தை பற்றி நீங்கள் நல்லபடியாக அதை விசார் சாகர் மந்தன் பண்ணி மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த முக்கியமான தர்மங்கள் இருக்குது. முக்கியமான தர்மங்கள் வந்து 4 தான். மற்றதெல்லாம் சின்ன சின்ன தர்மங்கள் நிறையா இருக்குது. இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுது, இதை பற்றிலாம் நீங்கள் வந்து நல்லபடியாக ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் இதை பற்றி யோசிக்கலாம். அப்போது உங்களுக்குள்ளே வந்து வேறு சிந்தனைகளே வரவே முடியாது.
இப்போது நீங்கள் சங்கமயுகத்தில் வந்துட்டிங்கனாலே தூய்மையாக இருக்கணும், எப்பயுமே தூய்மையாக இருக்கணும்னா அதற்கு வந்து மறைமுகமாக நீங்கள் இந்த உள்ளுக்குள்ளே வந்து இந்த ஞானத்தை பற்றி சிந்தனை பண்ணணும், சேவையில் நீங்கள் ஈடுபடணும், ஆத்ம உணர்வாக நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பயிற்சி செய்யணும், இதெல்லாம் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் சகோதர சகோதரிகளாக இருக்கீங்க. அந்த அசுத்தமான பார்வை வந்து உங்களுக்குள்ளே இருக்கவே முடியாது. நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிகேவாக தான் இருக்கீங்க. இதில் அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப உழைப்பு தேவைப்படுது, கணவன் மனைவியாக ஒன்றாவே இருந்தால். ஏன்னா ஆண் பெண்ணிற்கு இடையே அந்த கவர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவ்வளோதான், மொத்தமாக முடிஞ்சுது. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் கையால் கூட நீங்கள் யாரையும் வந்து தீண்டாமல் இருக்கணும். இங்கே நீங்கள் வந்து சகோதர சகோதரிகள், அவங்க வந்து கையால் தீண்டுவதெல்லாம் கிடையவே கிடையாது. இல்லைன்னா பாவத்தின் உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுரும். நம்ம பிகேயாக ஆகியிருக்கிறோன்றதே மறந்து போயிடும். அதனால தான் இதில் மறைமுகமான உழைப்பு இருக்குது. தம்பதிகளாக கூட நீங்கள் இருக்கீங்க, ஆனால் யாருக்கு என்ன தெரியும், நம்ம பிகேவாக ஆகணும். இப்போது ஆகியிருக்கீங்க. பிகேவாக ஆகுனீங்கன்னா அப்போ ஃபரிஸ்தாவாக ஆகணும். ஃபரிஸ்தா ஆகணும்னா இந்த மாதிரி நீங்கள் உங்களை வந்து யாரையும் வந்து தொடக்கூடாத அளவுக்கு நீங்கள் பவித்திரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் முழுமையான ஃபரிஸ்தா ஆக முடியும். ஸோ அதனால் இதை வந்து நல்லபடியாக நீங்கள் உழைப்பு உழைச்சாதான் நீங்கள் முழுமையான ஃபரிஸ்தா ஆக முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. தூய்மை வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வேணும். இந்த பிரம்ம பாபா கூட வந்து அவரும் வந்து ஒரு ஸ்தூலமான உடலில் இருந்தவர் தான். அப்போ அவரை கூட நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் பிரம்மாவுக்கு வந்து எந்த தொடர்பும் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் ஒன்லி சிவபாபா கிட்ட மட்டும் கனெக்ஷன் வச்சுருப்போம் அப்படின்னு கிடையாது. பிரம்மா வந்து நமக்கு அம்மாவாக இருக்காங்க. இந்த சிவபாபாவோட மனைவியாக நமக்கு இருந்து நம்மளோட அம்மாவாக இருந்து நமக்கு வழிகாட்டுறாங்க. நம்ம கூடவே இருந்து இப்போது வரைக்கும் கூட வந்து சங்கம யுகத்தில் வந்து நமக்கு இருக்காங்க, கூடவே இருந்து உதவி செய்கிறாங்க. அப்போது அதனால் வந்து அவங்கள் கூட தொடர்பு இருக்கணும், அவங்களுக்கு லெட்டர் எழுதணும்.
10-20 வருஷமாக ஆகியும் வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஏன்னா இப்போ நாடகம் முடிந்து போகக்கூடிய டைம், முடிஞ்சே ஆகணும். அப்போ அநேக கஷ்டங்கள் வரதான் செய்யும். திவால் ஆகும், நோய்கள் வரும். பணக்காரர்கள்கிட்ட வந்து நீங்கள் பணக்காரர்கள் வந்து பணம் கொடுத்துருப்பாங்க, அவங்களே அப்புறம் சரீரத்தை விடக்கூடிய டைம் வந்துடும். அப்புறம் வாங்கினவங்க திரும்ப கொடுக்க முடியாத நிலமை, இதெல்லாம் வந்து நடக்குது. அதனால் இப்போது யார்கிட்டையும் அந்த கணக்கு வழக்குன்றது இல்லாமல் இருக்கணும். சில பேர் திடீர்னு அமர்ந்தபடியே இறந்துடுறாங்க. இது மரண உலகம். ஆனால் மரண உலகத்திலேருந்து நீங்கள் அமரலோகத்துக்கு போயிட்டுருக்கீங்கன்ற அந்த குஷியில் இருக்கணும். நம்ம அமரபுரிக்கு சக்கரவர்த்தியாக ஆக போகிறோம் அப்படின்னு இந்த குஷியில் நீங்கள் இருக்கும் போது முழுமையான தூய்மையாக ஆகிடுவீங்க. அந்த இக்கரையிலேருந்து அக்கறை நீங்கள் போகணுன்னா இந்த மாதிரி டாபிக்லாம் நீங்கள் எடுத்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறது, இல்லைனா வந்து ஞானத்தை நல்லபடியாக சிந்தனை பண்ணி பாபாவை நினைக்கணும். அப்போ தான் வந்து எல்லா நோய்களும் நம்மளை விட்டு போகும். நம்ம ஃபுல் டைம் வந்து தூய்மையாக இருக்க முடியும். பாபா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, எந்த குழந்தைகள் எல்லா சம்பந்தங்களும் ஒரு தந்தை இடம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மற்ற அனைத்து சம்பந்தங்களும் பேரளவுக்கு தான் அனுபவம் ஆகும். அவங்க வந்து சதா மகிழ்ச்சியிலேயே ஆட வச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரையும். ஒருபோதும் களைப்பின் அனுபவமே அவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா யார் கூடயாவது நமக்கு தொடர்பு இருந்தால் தான் அவங்களோட நினைவு வரும். அப்போ அவங்களோட வைப்ரேஷன்ஸை நம்மளுக்கு ஏற்படும். ஸோ அப்போ அதனால் ஒரு பாபா தான் நமக்கு எல்லாமே. ஒரு பாபா கிட்ட இருந்தால் எல்லா சம்மந்தமும், அம்மா, அப்பா, தாய், அதாவது கணவன், கணவன், அவர் பெண் இதில் வரமாட்டார். ஆணில் வந்து எல்லா உறவுலையும் வைக்கலாம். தாத்தாவாக இருக்கிறாரு, நமக்கு மாமாவாக இருக்கார், இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பந்தங்கள், குழந்தையா இருக்கார், இந்த மாதிரி எல்லா சம்பந்தத்தையும் அவர்கிட்ட வச்சிடணும். அப்போ தான் வந்து யார் அந்த மாதிரி இருக்காங்களோ தந்தை மற்றும் சேவைன்னு அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதிலே மூழ்கி இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. தந்தை இருக்கார், அப்புறம் சேவை, அவரோட சேவையை செய்யணும், அவ்வளோதான். அவங்க வந்து தடைகளின் காரணத்தால் நின்று போகிறதுக்கு பதிலாக சதா தடைகளை வென்றவர்களாக இருப்பாங்க. அனைத்து சம்பந்தங்களின் அனுபவம் ஒரு தந்தை கிட்ட இருக்கிற காரணத்தால் டபுள் லைட்டாக இருப்பாங்க, லேசாக இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி, எந்த சுமையும் அவங்கக்கிட்ட இருக்காது. அனைத்து புகார்களும் அவங்களுக்கு முடிஞ்சிடும். புகார்கள் எப்போ வரும்? இவங்க சரியில்லை, அவங்க என்னாவது ஒரு பிரச்சனை நடக்குது, அது இதுன்னு அப்போ தான் நடக்கும். அவங்கக்கிட்ட அந்த சம்மந்தம் இருந்தால் தான்.
அதனால் அந்த புகார்கள் முடிஞ்சிடும், முழுமை நிலையின் அனுபவம் ஏற்படும். உங்களுக்கு முழுமையான நிலைமை ஏற்படணும் அப்படின்னா ஒரே ஒரு சம்பந்தம் ஒரு சிவபாபா கிட்ட, ஐ மீன் எல்லா சம்பந்தத்தையும் ஒரு சிவபாபா கிட்ட வைக்கணும். அப்போ நீங்கள் வந்து சகஜ யோகியாக ஆவீங்க. ஸ்லோகன் பாபா என்ன சொல்கிறாருன்னா, இந்த சங்கல்பத்தில் கூட எந்த தேகதாரியின் பக்கமும் நீங்கள் ஈர்க்கப்படுறீங்க அப்படின்னாலே நேர்மையற்றவர்களாக ஆகுறீங்கன்னு அர்த்தம். அவ்யக்த இஷாரா என்னென்னா, விண்வெளியில் வந்து இப்போ போகிறாங்க அப்படின்னா அவ்வளோ உயரத்தில் போகிற அந்த காரணத்தால் முழு பூமியும் என்னென்ன இடம் இருக்குது எல்லாமே வந்து தெரியும். அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க விரும்புகிறாங்கன்னா கூட எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் அமைதியின் சக்தி மூலமாக உள்நோக்கு முகம் என்ற அந்த வாகனத்தின் மூலம் இப்போ உள்நோக்கத்திலே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தான் அமைதியின் சக்தியை அனுபவம் செய்ய முடியும். அமைதியின் சக்தியை நல்லா அனுபவம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மனசக்தியின் மூலம் எந்த ஒரு ஆத்மாவையும் சரித்திரவான் சிரேஷ்ட ஆத்மா ஆவதற்கான தூண்டுதல் உங்களால் கொடுக்க முடியும். அதுக்கு வந்து அமைதியின் சக்தி உங்களுக்குள்ளே இருக்கணும். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு எப்பயுமே எங்களை தூய்மையாக வச்சுருக்கீங்க பாபா. தூய்மையாக ஆகிறதுக்கான யுக்திகளையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.